ipl ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருடம் ஐபிஎல்லில் பார்த்தீங்கன்னா ஐந்து புதிய கேப்டன் களமிறங்க இருக்கிறாங்க. அந்த ஐந்து புதிய கேப்டன் யார் யாருன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கேப்டன் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸில் தான். மும்பை இந்தியன்ஸ் அணியில் பார்த்தீங்கன்னா பத்து ஆண்டுகளுக்கு பிறகு புதிய கேப்டன் பதவியேற்க இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கடந்த கால மும்பை அணியில் பார்த்தீங்கன்னா விளையாடிய ஹர்திக் பாண்டியா குஜராத் அணி ஏலத்தில் எடுக்கப்பட்டு அந்த அணிக்காக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆண்டுகளில் கேப்டனாக செயல்பட்டிருந்தார். அந்த அணிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு முறை கோப்பையும் ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஃபைனலுக்கும் கொண்டு போயிருக்கிறாரு. இந்நிலையில் இந்த ஆண்டு மும்பை அணி கேப்டனாக பார்த்தீங்கன்னா செயல்பட இருக்கிறாரு. இதற்கு முந்தைய ரோஹித்துக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இவர் கேப்டனாக செயல்பட இருக்கிறாரு. ரெண்டாவது அணி பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அணி தான். ipl ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் கேப்டனாக பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ரிஷப் பந்த் தான் இருந்தார். லாஸ்ட்டு இயரில் பார்த்தீங்கன்னா டேவிட் வார்னர் கேப்டனாக செயல்பட்டிருந்தார். ஏன்னா ரிஷப் பந்த் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரில் கார் விபத்தில் கா அடிபட்டதுனால கடந்த ஆண்டு முழுவதும் பார்த்தீங்கன்னா ரிஷப் பந்த் இப்போ எந்த கிரிக்கெட்டும் விளையாடாமல் இருந்தார். இப்போ இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ரிஷப் பந்த் அணிக்கு மீண்டும் திரும்ப இருக்கிறதுனால கா கேப்டன் பதவி அவர் ஏற்க இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ் அணி தான். ஹர்திக் பாண்டியா மும்பை அணிக்கு கேப்டனாக செயல்பட இருக்கிறதுனால குஜராத் ட டைட்டன்ஸ் அணிக்கு பார்த்தீங்கன்னா இளம் வீரரான பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லை களமிறக்க இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குஜராத் அணி துணை கேப்டனாக பார்த்தீங்கன்னா ரஷீத் கான் செயல்பட இருக்கிறாரு. நாலாவது அணி பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் ஹைதராபாத் அணி தான். ipl ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடரில் பார்த்தீங்கன்னா சை சன்ரைஸ் ஹைதராபாத் அணி கேப்டனாக பார்த்தீங்கன்னா பேட் கமின்ஸை இந்த வருஷம் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இதற்கு முன்னாடி பார்த்தா தென்னாப்பிரிக்க வீரர் பார்த்தீங்கன்னா எயிட் எய்டன் மார்க்ராம் தான் கேப்டனாக செயல்பட்டிருந்தார். பட் இந்த முறை பார்த்தீங்கன்னா ipl தொடரில் கேப்டனாக பேட் கமின்ஸை நியமிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது அணியாக பார்த்தீங்கன்னா Kolkata Knight Riders. Kolkata Knight Riders அணியில் பார்த்தீங்கன்னா கேப்டனாக இது வரைக்கும் இதற்கு முந்தின சீசன் எல்லாமே ஸ்ரேயஸ் ஐயர் தான் செயல்பட்டிருந்தார். ஃபஸ்ட் லாஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயருக்கு சின்ன இன்ஜுரினால் கே கே லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா அவர் கிரிக்கெட் விளாடாமல் இருந்தார் ipl ipl நடக்கும்போது. லாஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா நிதிஷ் ராணா தான் கேப்டனாக செயல்பட்டிருந்தார். இந்த இந்த முறை ம மறுபடியும் ஸ்ரேயஸ் ஐயர் வர்றதுனால மறுபடியும் அவர் கேப்டன் பதவிக்கு திரும்பி இருக்கிறாரு.